Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட தொகுப்பு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நிறைய பேர் சார் அமானுஷ்யத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுங்க, நீங்கள் எந்த அளவுக்கு ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்களோ அதே அளவுக்கு அமானுஷ்ய அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் முத முத நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது நிறைய அமானுஷ்ய சம்பவங்களை சொல்லிட்டு இருந்தீங்க, ஏன் இடையில நிப்பாட்டிட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, எந்த விதமான காரணங்களும் இல்லை. நேரம் கிடைக்கும் போது நம்ம சேனலில் சொல்லுவேன். சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழல்னால என்னால் பதிவு செய்ய முடியாமல் போயிடும். சில நாட்கள் வீடியோவாகவும் நான் பேசுவேன், சில நாட்கள் ஆடியோவாகவும் வரும். கொஞ்சம் ஐயாவை சார்ந்த சில பணிகள், சில தேடல்கள் இருக்கிறதுனால நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சேனலில் உங்கள் கூட பேச நான் கடமைப்பட்டிருக்கேன். யட்சினி, இந்த யட்சினின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எல்லாரையும் பயப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். அது உண்மைதான். நிறைய அனுபவங்கள், யட்சினியோடைய அனுபவங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில அனுபவங்களை இன்றைக்கி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி, அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பயம், இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம் மனுஷனை கொன்னுடும். எதுக்கெடுத்தாலும் பயப்படுறது, எதை நினச்சும் பயப்படுத்துறது. இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம என்றைக்குமே எதிர்கொள்ளணும். அது தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து. சரி, என்னுடைய குருநாதர் காளிமுத்து ஐயா, அவரை பற்றி நான் நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். காளிமுத்து ஐயா இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் சொல்லக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு ஆள். அவர் இந்த யட்சினியுடைய அனுபவங்களை, அவரு கூட நான் பயணிக்கும் போது யட்சினியுடைய அந்த அனுபவங்களை நான் இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கேன். நிறைய நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை என் கூட கூடிய நண்பர்களுக்கு கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா பயந்துடுவாங்கன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்கிறதில்ல. என்ன சம்பவம்னா, 2018வது வருஷத்தில் நடந்த ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவங்க. அவருடைய குடிசையில் அவர் என்றைக்குமே உட்காந்து காளியை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் தியானம் பண்ணுறதே ஒரு அழகு தாங்க. அம்பாளுடைய அந்த உபாசனை மிகச்சரியாக எடுத்தவர் கூட சொல்லலாம். காளியை உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ நான் உள்ளே போனேன். உள்ளே போகும்போது சப்த அமைதியாக இருந்தது. சரி, ஐயா தியானம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நானும் ஒரு பக்கம் உட்காந்துட்டு கண்ணை மூடி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேங்க. தியானம் பண்ணி ஆரம்பிக்கும் போகும்போது உடம்பெல்லாம் நல்லா சில்னஸாக இருந்தது. வெளியே நல்லா வெயிலில் போயிட்டு வந்த எனக்கு உள்ளே ரொம்ப சில்லாக இருக்குது. ஆச்சரியமாகவும் இருந்தது எனக்கு. அங்கே உள்ள ஏசியும் இல்லை.
கண் விழித்து பார்த்தேன், அவரும் தியானத்தில் தான் இருக்கார். அம்பாலை பார்த்தேன். இப்போ சுற்றி இருக்கக்கூடிய படங்கள், சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜன்னலையும் பார்த்தேன். அவ்வளோ சில்னஸ் காற்று ஒன்றும் வரல. ஆனால் ரூம் எப்படி அவ்வளோ சில்லாக இருக்குது, என்னடா அது ஆச்சரியமாக இருக்கே அப்படின்ட்டு நானும் கண்ணை மூடி உட்கார்றேன். உட்காந்துட்டு இருக்கும் போது நல்ல ஒரு வாசங்க, தாளம்பூவுடைய நல்ல ஒரு ஸ்மெல். அப்படியே அந்த தாளம்பூ ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூ, அதில் வந்து ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். அந்த ரெண்டு ஸ்மெல்லுமே மாறி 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 வந்துக்கிட்டே இருக்குங்க. நானும் கண் விழிச்சு பார்க்குறேன், எங்கே என்னடா ஸ்மெல் வருது. பத்தியும் அவர் ஏற்றி வைக்கல, விளக்கு மட்டும்தான் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வச்சுருக்காரு. விளக்குலேருந்து இந்த ஸ்மெல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பக்கத்தில் இந்த செடிகளும் இல்லை, பக்கத்தில் இந்த அவர் இருக்கக்கூடிய அறையில் அந்த பூக்களும் இல்லை. எங்கேருந்துலாம் இந்த ரெண்டு ஸ்மெல்லும் வருதுன்னு எனக்குள்ள ஒரே ஒரு கன்ஃபியூஷனுங்க. மறுபடியும் கண்ணை மூடி உட்கார்றேன். உட்கார்ந்தோடனே யாரும் அப்படியே ஸ்ட்ராங்காக கண்ணவே திறக்க முடியாத அளவுக்கு ஒரு கட்டத்தில் ஆயிடுச்சுங்க. எனக்கு கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய இமேஜினேஷன், என்னுடைய ஆள் மனதோட இமேஜினேஷன் என்ன வருதுன்னா, அந்த ரூமில் என்னையும் என்னுடைய குருநாதரையும் தவிர வேற யாரோ ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அதை எனக்கு கண்ணை மூடுனா அந்த காட்சி வருதுங்க. ஆனால் கண்ணை திறக்க முடியல. ஒரு ரொம்ப அழகான ஒரு பெண், அழகான பெண் நான் எப்படி சொல்கிறேன்னா, முகமெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு அந்த மனதில் வந்து அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. பின்னாடி அந்த ஒரு பெண்ணை பின்னாடி பார்த்தா எப்படி இருக்கும், நல்லா வந்து நீண்ட முடிகள், அழகான ஒரு பூவுங்க. அந்த பூ எங்கேயும் நான் பார்த்தது இல்லை. ஒரு சின்னதாக வந்து ஒரு துணி மாதிரி கட்டியிருக்குங்க. அது சின்ன துணி கூட, துணி வந்து ஒரு முக்கால்வாசி தான், முக்கால்வாசி இல்லை கால்வாசி தான் இருக்குது அந்த துணி. நல்ல ஒரு உயரமான ஒரு பெண். அது மட்டும் எனக்கு நல்லா காட்சி வந்துக்கிட்டே இருக்குது. நானும் எந்திரிக்க முயற்சி பண்ணுறேன், எந்திரிக்க முடியல, உடலை அசைக்க முடியல. நம்மளுக்கு வந்து எப்படின்னா உடம்பெல்லாம் மரத்து போச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இது ஒரு 30 நிமிஷத்துக்கு மேலே போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கும். அந்த அந்த காட்சி திருப்பி திருப்பி ரிப்பீட் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கண் விழித்து பார்க்குறேன், எங்கள் ரூமில் யாரில் அவர் மட்டும் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அவரும் தியானத்துலேருந்து கண் விழிச்சார். நான் சொன்னேன், ஐயா நான் ஒரு பெண்ணை பார்த்தேன், அது மன தெரியல, மனதுக்குள்ளே இங்கே நிற்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறேன். இந்த மாதிரி தாளம்பூ ஸ்மெல்லு வருது, வாழைப்பூவோடைய ஸ்மெல்லு வருது, என்னங்கய்யா அது அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, உனக்கு நல்லா தெரியும்ப்பா, நான் ஒரு யட்சினி உபாசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலே என்னுடைய குருநாதர் சொல்லி நான் செய்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு நல்லா தெரியும். அதுதான் வந்தது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் நீ பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட அப்படின்னு. நீ போய் என்னுடைய குருநாதருடைய பாதத்துக்கு பக்கத்தில் நீ உட்காந்துட்ட, அங்கே பாரு, பக்கத்தில் பாரு அவருடைய பாதம். அவர் எப்பயுமே அவருடைய குருநாதருடைய பாதத்தை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கார், அதுக்கு பக்கத்தில் நான் உட்காந்துட்டேன், அதனால் உன்னை அது எதுவும் பண்ணலை. ஏங்க என்னாச்சு? இல்லை, அது எப்பயுமே நான் வழக்கமாக மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும் போது வரும், அது நிறைய சோதனைகள்லாம் எனக்கு கொடுக்கும். திடீர்னு ஒரு நல்ல ஒரு வயதான தோற்றத்தில் வந்து என்கிட்ட பேசும், நல்ல வயது பெண்ணாக வந்து பேசும். என்னதான் நான் அதை உபாசனை செய்து வச்சிருந்தாலும் அது ஒவ்வொரு நாளும் என்னை சோதனை செய்து கொண்டே இருக்கும். திடீர்னு ஆளை மயக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். தப்பான எண்ணம், அதோட போய் தப்பான எண்ணத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை அதுவே ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து எனக்கே நிறைய வாட்டி நடந்திருக்கு. எப்பயுமே நான் அம்மாவுடைய மந்திரம் சொல்லும் போதெல்லாம் அது வரும். ஏங்க அது விரட்டி இல்லாமல் இல்லை, ஒரு வாட்டி உபாசனை எடுத்துட்டோம்னா அது லைஃப் லாங் கூட தான் இருக்கும். அம்பாளுடைய அருள் கடாட்சம் இருக்கிற வரைக்கும் என்ன அது எதுவும் பண்ணாது அப்படின்னாரு. நல்ல வேளை உனக்கும் நல்ல கருமா இருந்திருக்கு, உன்னை எதுவும் பண்ணலை, நகர்ந்து போயிடுச்சு, அது குருவுடைய அனுகிரகம்தான் அப்படின்னாரு. அப்பாடா அப்படின்னு நினச்சிட்டு அப்போ நிறைய விஷயங்கள் நான் அவரை பற்றி, யட்சினியை பற்றி கேட்க ஆரம்பித்தேன். யட்சினி நிறைய வகைகளான யட்சினிகள் இருக்குது, என்னங்கய்யா அப்படின்னு. இது வட யட்சினி அப்படின்னாரு. இந்த வட யட்சினியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிறைய யூடியூப் சேனல்களையும் நிறைய மாந்திரிகம் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களும் சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காதில் வந்து உட்காந்து பேசுவோம், நடக்க போகிறதெல்லாம் முக்காலத்தையும் சொல்லும். அப்படிலாம் இல்லை, சொல்லும். ஆனால் அதுக்கு நம்ம அடிமையாக இருக்கணும். எப்படி நம்ம ஒருத்தருக்கு போய் அடிமையாக இருந்தால் அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்குறோம், அந்த மாதிரி தான். அப்போ சின்ன சின்ன ஒரு அல்ப ஆசைகளும் நம்ம நிறைவேற்றிக்க முடியும். நான் கேட்டேன் என்னுடைய குருநாதர்கிட்ட, காளிமுத்தையா கிட்ட. அதுக்கப்புறம் நான் யட்சினியை பற்றி நிறைய கேட்டேங்க. நிறைய சம்பவங்களை சொன்னார். யட்சினியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும், யட்சினியுடைய வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போது அந்த காளிமுத்தையா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இளநி வியாபாரி ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பேர் சண்முகம்னு பேர். அந்த சண்முகத்துக்கிட்ட போய் ஒரு நாள் பேசு அப்படின்னு என்னை இந்த யட்சினியை பற்றி கேளு அப்படின்னு சொல்கிறார். நானும் அந்த சண்முக அண்ணனை தேடி போனேன். அவர் இளநீ பறிச்சுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் உட்காந்து இளநீ வாங்கி குடிச்சிட்டு பேசுகிறேன். அப்போ இளநீ வாங்கி குடிச்சதானே நம்மக்கிட்ட பேச்சுக்கே வருவாங்க. நான் கேட்குறேன்னா யட்சினி அப்படின்னு கேட்டேன்னே, யட்சினியை பற்றி உங்கள் அனுபவம் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன்னே, இளநியை அவர் கால் மேலே அவரே போட்டுக்கிட்டாருங்க. உடனே ரத்தம் வந்துருச்சு. அவருடைய முகம் அப்படியே படபடப்பாகி போச்சு. ரொம்ப வடவடத்து போயிட்டார். ஒரு மாதிரி வீசிங் வந்துருச்சு அவருக்கு. அப்படியே மூச்சு வந்து யட்சினியும் பேர் கேட்டவனே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க விட்டுட்டார். அப்படியே முகம் எல்லாம் அப்படியே படபடன்னு ஆயிடுச்சு. அவர் உட்காந்து தண்ணி கொடுத்து அவரை ஆஸ்வாசப்படுத்தும் போது அழுக ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அழுக ஆரம்பிச்சிருப்பார். அப்படியே என்ன சொல்கிறது, வார்த்தைகளே இல்லாமல் சவுண்டே இல்லாமல் அழுகிறார். அப்படி என்ன சண்முகனுக்கு வந்து யட்சினியால் என்ன பாதிப்பு ஏற்பட்டது, என்ன அனுபவமாக இருக்கும், ஏன் என்னுடைய குருநாதர் காளிமுத்தையா அங்கே போய் சொன்னார்? இந்த அனுபவங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த பார்ட்டில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். செகண்ட் பார்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா செகண்ட் பார்ட்டுன்னு கீழே டைப் பண்ணுங்கள். இரண்டாவது பாகம் பற்றி உங்கள் பதிவுகள் எந்த அளவுக்கு அதிகமாக வருதோ நம்ம தொடரலாம். இந்த அமானுஷ்ய பதிவுகளை தொடரலாமா வேண்டாமான்னு சொல்லக்கூடிய விஷயத்தை உங்ககிட்டே விட்டுறேன். தொடர்ந்து பேசும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு வணக்கம்.